இல்ல விசேஷங்களுக்கு புகைப்படம், வீடியோக்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அமைதியா அடக்கமா சாதிச்சு காட்டக்கூடியவர் சாமிநாதன். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு முழுக்க பல்வேறு தலைவர்களுக்கு சிலைகளும் மணிமண்டபங்களும் நினைவுச் சின்னங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. இவை எல்லாத்துக்கும் பொறுப்பெடுத்துக்கிட்டு சிறப்பாக செஞ்சு முடித்தவர், தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பவர். அதேபோல் அருமை சகோதரி மாண்புமிகு அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களும் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். முன்பு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராகவும் இப்பொழுது மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சராகவும் அமைதியாக செயல்படும் அவரது பணி பாராட்டுக்குரியது. அரசின் சார்பில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெறுகிறார்கள் என்றால் அவை அமைச்சர் கயல்விழி செல்வராஜனுடைய அயராத முயற்சியும் ஒன்று. அவருக்கும் எனது பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா மிக சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய சாமிநாதன் அவர்களுக்கும் கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கும் திருப்பூர் மாவட்டத்துடைய மக்கள் பிரதிநிதிகளுக்கும் குறிப்பாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் மணிஷ் அவர்களுக்கும் மாவட்டத்துடைய அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். கலைஞரால் உருவாக்கப்பட்ட இந்த திருப்பூர் மாவட்டத்துக்கு கடந்த 4 ஆண்டு காலத்தில் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான சிலவற்றை மட்டும் சுருக்கமாக தலைப்புச் செய்தியா நான் சொல்ல விரும்புகிறேன். சொர்ணபுரியில அவுட் சங்கிலிப்பழம் ஓடை குறுக்கையிலையும் தந்தை பெரியார் நகர் ஜம்மனை ஓடை குறுக்கையும் உயர்மட்ட பாலம் 558 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 6266 சாலை பணிகள், மடத்துக்குளம் புதூர், பூண்டி நகர், ஹைடெக் பார்க் நகர், பெருந்தொழுவு திட்டப்பகுதியில் 1004 குடியிருப்புகள். திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் 133 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு, 328 திருக்கோயில்களில் 804 சீரமைப்பு பணிகள், 5 சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள், 9 உயர்மட்ட பாலங்கள் அறிவிக்கப்பட்டு அதுல 3 பாலங்கள் பயன்பாட்டுக்கே வந்தாச்சு. உடுமலைப்பேட்டை வட்டம் கொங்கல் நகர் கிராமத்தில் முதலாம் கட்ட அகழாய்வு நிறைவு. ஏன் இன்றைக்கு திருப்பூர்ல நியோ டைடல் பார்க், வேலம்பாளையம் அரசு மருத்துவமனை, கோவில் வழி பேருந்து நிலையம் திறந்து வைத்திருக்கிறேன். அடுத்து கூடிய விரைவில் வரப்போகிற திட்டங்கள் என்னன்னு லிஸ்ட் போட்டா, காங்கேயம் அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையா தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. தாராபுரம் அரசு மருத்துவமனையை தலைமை மருத்துவமனைக்கு இணையா தரம் உயர்த்த போறோம். திருமுருகன் பூண்டி நகராட்சி பகுதியில் மினி டைடல் பார்க், சிவன்மலை மற்றும் நஞ்சியம்பாளையத்தில் மினி விளையாட்டரங்கம், 172 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நொய்யலாறு மேம்பாடு, 1176 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் திட்டப் பணிகள், கீழக்கோயில் வழிப்பகுதியில் பேருந்து நிலையம், தெக்கலூர் பட்டேல் நகர், பொங்கலூர் அண்ணா நகர், காந்தி நகர் திட்டப்பகுதியில் 1160 குடியிருப்புகள், பில்லூர் நீர்த்தேக்கத்தை ஆதாரமாக கொண்ட குடிநீர் மேம்பாட்டு திட்ட புனரமைப்பு திட்டம், முத்தூர், காங்கேயம் 3 நகராட்சிகள், 6 பேரூராட்சிகள் மற்றும் 86 ஊராட்சிகளை உள்ளடக்கின 1790 குடியிருப்புகளான கூட்டு குடிநீர் திட்ட புனரமைப்பு திட்டம், காங்கேயம், வெள்ளகோயில், தாராபுரம், குண்டடம், பொங்கலூர், பல்லடம், மூலனூர் ஆகிய 7 ஊராட்சி ஒன்றியங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம். இப்படி இன்னும் நிறைய இருக்கு. மொத்தமாக சொல்லணும்னா 10,491 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி பணிகள், நலத்திட்ட உதவிகள் திருப்பூர் மாவட்டத்திற்கு செய்யப்பட்டிருக்கு. இவ்வளவு சாதனைகளையும் 4 ஆண்டுகள்ல நம்ம திருப்பூருக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம். நான் 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பணிகளை எல்லாம் முடக்கிட்டாங்க. 2021ஆம் ஆண்டு மீண்டும் கழக ஆட்சி மலர்ந்ததுக்கு பிறகுதான் மீண்டும் அந்த பணிகளை முழுவீச்சில் இப்போ நம்ம செஞ்சுட்டு வரோம். எஸ்ஆர்சி மில் அருகே மன்னரை ரயில்வே மேம்பாலம், திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி அமைச்சிருக்கக்கூடிய கல்லூரி சாலையிலிருந்து மங்கள சாலை வரை ரயில்வே மேம்பாலம், திருப்பூர் யூனிவர்சல் தேட்டர் பகுதியிலிருந்து மாநகராட்சி பூங்கா வர சுரங்க பாலப்பணிகள் ஆகியவை நடைபெற்று வருது.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் மன்றத்திலையும் பேசணும், சட்டமன்றத்திலையும் நாம தொடர்ந்து குரல் கொடுத்தோம். அதற்கு பிறகு நாம் ஆட்சிக்கு வந்து பணிகளை முடிச்சு தொடங்கி வச்சிருக்கிறோம். அதே போல கோவை, திருப்பூர் மாவட்டங்களோட வேளாண்மைக்கு மிக மிக அடிப்படையாக இருக்கிறது பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலிருந்து இது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த மகத்தான திட்டத்தை உருவாக்கின பெருமக்களுக்கு நம்ம திராவிட மாடல் அரசு சிறப்பு செய்கிற வகையில் நினைவகம் அமைச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அடுத்து அங்கே தான் நாங்கள்லாம் போக போகிறோம். 4 லட்சம் ஏக்கர் பரப்புக்கு பாசனம் தரும் பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் அமைய காரணமான பெருந்தலைவர் காமராஜர், முன்னாள் அமைச்சர் சி. சுப்பிரமணியம் அவர்கள், மரியாதைக்குரிய வி.கே. பழனிசாமி கவுண்டர் அவர்கள், பெரியவர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள், இந்த நால்வர் சிலைகளுடன் கூடிய அரங்கத்தை நம்ம அரசு அமைச்சிருக்கு. இந்த திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று தியாகி வி.கே. பழனிசாமி அவர்களும் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களும் பெரும் முயற்சி எடுத்தாங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்தலைன்னா பதவி விலகிவிடுவேன் என்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்களே சொன்னவர் வி.கே. பழனிசாமி கவுண்டர் அவர்கள். அதனால்தான் அவங்க திருவுருவச் சிலையை அரங்கத்தில் வச்சிருக்கிறோம். இந்த திட்டப்பணியின் போது ஏற்பட்ட விபத்தில், ஆக்சிடென்ட், அப்படி விபத்தில் உயிர் நீத்தவர்களுக்கும் ஆழியாறில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரங்கத்தையும் திறந்து வைக்க இருக்கிறோம். பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் தொடங்கப்பட்டு அக்டோபர் 7ஆம் தேதியை பரம்பிக்குளம் ஆழியார் திட்ட நாளாக அறிவித்து ஆண்டுதோறும் கொண்டாடி வர்றதும் நம்ம திராவிட மாடல் ஆட்சி தான். செஞ்சு முடித்த சாதனைகளை, செய்யப்பட்டு வரக்கூடிய திட்டங்களை பற்றி நான் சொன்னேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்கள் மாவட்டத்துக்கு வந்துட்டு, திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிடாமல் போக முடியுமா? சாமிநாதன் விட மாட்டார், கயல்விழி செல்வராஜன் விட மாட்டார், நீங்களும் விட மாட்டீங்க. அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சில அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தின் அடுத்த கட்டமான நீராறு, நல்லாறு மற்றும் ஆனைமலையாறு திட்டமானது திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட விவசாயிகளுடைய நீண்டகால கோரிக்கை மாநில அரசு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கைகள் எடுத்து வர்றோம். நம்ம விவசாயியுடைய இந்த கனவு திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும். இரண்டாவது திட்டம், இரண்டாவது அறிவிப்பு, பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட பாசன பகுதியில் பல வாய்க்கால்கள் நீண்ட காலமாக தூர்வாரப்படாமல் இருக்கு. அது குறித்து பாசன சங்க தலைவர்களும் விவசாயிகளும் என்கிட்ட சொன்னாங்க. அவங்க கோரிக்கை ஏற்று வாய்க்கால்களை தூர்வாரும் பணிகளுக்காக இந்த ஆண்டு 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும்.
மூன்றாவது அறிவிப்பு, திருப்பூர் மாநகரத்தில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கிற வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய மாவட்ட மைய நூலக கட்டடம் 9 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். திருப்பூர் மாநகராட்சி அமர்ஜோதி கார்டன் பகுதியில் பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் 5 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். நாலாவது அறிவிப்பு, காங்கேயம் ஊராட்சி ஒன்றியத்தில் குடிநீர் வழங்கலை மேம்படுத்த பரஞ்சோதி சிவன்மலை கீரனூர் ஊராட்சிகளில் 11 கோடி ரூபாய் செலவில் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, தாராபுரம் வட்டத்தில் இருக்கிற வேளாண் பெருமக்கள் பயன்பெறும் வகையில் நஞ்சியம்மாபாளையம் கிட்ட உப்பாற்றின் குறுக்க 7 கோடி 60 லட்சம் ரூபாய் மதிப்பிட்ட புதிய தடுப்பணை கட்டப்படும். ஆறாவது அறிவிப்பு, ஊத்துக்குடி வட்டத்தில் 6.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வெண்ணெய் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை அமைக்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, உடுமலைப்பேட்டை பகுதியிலிருந்து வந்து சட்டத்துறை அமைச்சராக பதவியேற்று உடுமலைப்பேட்டை அரசு கல்லூரி அமைக்க 25 ஏக்கர் நிலம் கொடுத்தவருமான மாண்புமிகு எஸ்.ஏ. சாதிக் பாட்சாவுடைய பெயரில் தாஜ் தேட்டர் அருகில் இருக்கக்கூடிய சாலைக்கு அவருடைய பெயர் சூட்டப்படும். இது மட்டுமல்ல, இன்று காலை அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலை செயல்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி விவசாயிகள் என்னிடத்தில் மனு அளித்தார்கள். அது குறித்து ஆராய்ந்து பரிந்துரை வழங்க விரைவில் ஒரு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைக்கு பார்க்கிறோம், எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தால் மட்டும் தன்னை மேற்கு மண்டலத்துக்காரன்னு சொல்லிக்கிறார். ஆனால் உறுதியோடு சொல்றேன், பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தை விட நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தான் மேற்கு மண்டலத்தோட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் அதிக திட்டங்கள் சாதனை செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து செய்யப்படும், தொடர்ந்து செய்யப்படும், இதில் செஞ்சுக்கிட்டே இருப்போம். இன்னும் தொடர்ந்து நாங்கள் தான் செய்ய போறோம், அது எந்த மாற்றம் கிடையாது. அதனால சொல்றேன், எந்த தைரியத்தில் எதிர்க்கட்சி தலைவர் இந்த பகுதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினான்னு எனக்கு புரியல. ஆனால் நிச்சயமா சொல்றேன், அதிமுகவோட 2026 தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது. ஏற்கனவே 2024 தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் இடைத்தேர்தலில் இந்த மன்றத்திலிருந்து தான் அவர் தோல்வியை பார்த்துட்டார். அதுதான் வர சட்டமன்ற தேர்தலையும் தொடரப்போகுது. ஊர் ஊரா சுந்தரம் பஸ்ல போய், சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போய் பொய்களை கத்தி கத்தி உரக்க பேசினா தன்னுடைய அலங்கோல ஆட்சியை மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவர் ஆசையில மண் விழுற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின்னு நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அந்த வைத்தறிச்சல்ல தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது, மக்களுக்கு நன்மை நடந்துடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார். ஆனால் நீதிமன்றம் என்ன சொன்னது? அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்லை, நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் CV Shanmugam 10 லட்சம் ரூபாய் நன்கொடை தர மாதிரி மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஃபைன் போட்டு அனுப்பிட்டாங்க. இது உங்களுக்கு அவமானமா இல்லையா? அது மட்டும் இல்லை, பொருளாதார வளர்ச்சியில இந்தியாவில் பெஸ்ட் மாநிலம் தமிழ்நாடு தானே. நாங்க சொல்லலை, அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன்றியத்துடைய பாஜக அரசே அறிக்கையை கொடுத்திருக்கு. இப்படி தொடர்ந்து அவருக்கு அடிமேல் அடிவிடுது. அமைச்சருங்கிற மக்கள் அளித்த பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றார். அதை பத்தியெல்லாம் நான் கவலைப்படல. இன்னும் பேசுங்க, இன்னும் இறங்கி பேசுங்க, நாங்கள் அதை பத்தி கவலையே படலை. எங்க பணி மக்கள் பணி. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் பேச்சை குறை, செயலை நம்ம திறமையை காட்டணும். ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினச்சிக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினச்சிக்கிட்டு சவுண்டு விடுறாரு. ஆனால் பாவம் அவருக்கு தெரியல. அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை, சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதி திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை, இனியும் எடுபடாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து நம்ம செயல்படுத்திட்டு வரோம். அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரோம். இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க. இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும், உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். திராவிட மாடல் 2.0 இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும். இது உறுதி, உறுதி, உறுதி. இதை உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உறுதி எடுக்கிறான்.
1000 ரூபாய் மதிப்பீட்டிலான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. சாமானியர்களின் பட்டாவிற்கான கனவினை திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி வருகிறது. திருமிகு சித்ரா அவர்கள் வருவாய்த்துறையின் சார்பில் 72,000 ரூபாய் மதிப்பிலான இலவச வீட்டுமனை பட்டா பெறுகிறார்கள். திருமிகு மனோன்மணி அவர்கள் வருவாய்த்துறையின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குகிறார்கள். திரு ஆறுமுகம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் 3,50,000 ரூபாய் மதிப்பீட்டிலான கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்படுகிறது. திருமிகு கார்த்திகா தேவி அவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்படுகிறது.
ஜெயகிருஷ்ணா மகளிர் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். மகளிர் திட்டம் சார்பில் 18 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. முத்துலட்சுமி மற்றும் சரண்யா பெற்றுக்கொள்கின்றனர். தென்றல் மகளிர் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். சுய உதவி கடனாக 20 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பெண்களை வளர்க்கும் ஆட்சி, பெண்களின் முன்னேற்றத்திற்காக கடன் உதவிகள் வழங்கும் ஆட்சி. பூந்தளிர் மகளிர் சுய உதவிக் குழுவினர் பானுமதி ராஜலட்சுமி பெற்றுக்கொள்கின்றனர். லட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் தனிநபர் வன உரிமை பட்டா வழங்கப்படுகிறது. திரு கண்ணப்பன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வேளாண் துறையின் சார்பில் குறுவை நெல் சாகுபடி தொகுப்பிற்கான இயந்திர நடவிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. திரு லட்சுமணன் அவர்களுக்கு தாட்கோ சார்பில் முதலமைச்சரின் ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டு தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் 10,10,000 ரூபாய் மதிப்பீட்டிலான சரக்கு வாகனத்திற்கான சாவி வழங்கப்பட்டது. பத்திரகாளியம்மன் தாட்கோ ஆதி திராவிடர் டிரைபல் அட்வான்ஸ்மெண்ட் சொசைட்டிக்கு பழங்குடியினருக்கான தாட்கோ சார்பில் 8,25,000 ரூபாய் மதிப்பில் கடனுதவி வழங்கப்படுகிறது. வசந்தா சௌந்தர்யா பெறுகின்றனர். இவர்கள் அணிகலன்கள் தொழில் தொடங்க இருக்கின்றனர். திருமிகு ஷக்கீலா பானு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அடுக்குமாடி குடியிருப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் குடும்ப தலைவிகளின் பெயரில் வழங்கப்படும் என்ற அறிவிப்பினை வெளியிட்டவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ரீஜா ஏசுமணி அவர்களுக்கும் அடுக்குமாடி குடியிருப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. திருமிகு செல்லம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் சார்பில் 5 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. கோபிநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் மூலம் 2,53,40,000 ரூபாய் மதிப்பிலான கடன் ஒப்பளிப்பு ஆணை வழங்கப்படுகிறது. திருமிகு தமிழரசி அவர்களுக்கு கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் 2,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் கடன் ஒப்பளிப்பு ஆணை வழங்கப்படுகிறது. திரு கார்த்திக் அவர்களுக்கு ஆவின் சார்பில் 33,60,000 ரூபாய் மதிப்பீட்டில் பால் பகுப்பாய்வு கருவிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. அகிலம் சுய உதவிக்குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு சுகன்யா அவர்களுக்கு கூட்டுறவுத்துறை சார்பில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிறு தொழில் மேம்பாட்டிற்கு கடனுதவி வழங்குகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ராஜபோக மகளிர் சுய உதவிக்குழு திருமிகு பேபி அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிறு தொழில் மேம்பாட்டு கடனுதவி வழங்கப்படுகிறது.
ஐரி வெஞ்சர் பிரைவேட் லிமிடெட் திரு சஞ்சீவ் பால் ஜோதி அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திருப்பூரில் திறந்து வைக்கப்பட்டுள்ள நியோ டைடல் பூங்காவில் 6000 சதுர அடியில் இடம் குத்தகைக்கான ஒதுக்கீட்டாணை வழங்கப்படுகிறது. நம்ம ஆபீஸ் திரு குமரேஷ் அவர்களுக்கு நியோ டைடல் பூங்காவில் 7000 சதுர அடியில் நியோ டைடல் பூங்காவில் இட குத்தகைக்கான ஆணை வழங்கப்படுகிறது.